வேக வைத்த வேர்க்கடலையை அடிக்கடி சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்குமா? நீங்க வேர்க்கடலை பிரியரா? அடிக்கடி வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுவீங்களா? நட்ஸ்லயே பாத்தீங்கன்னா வேர்க்கடலை தான் ஒரு தனித்துவமான சுவையையும் மணத்தையும் கொண்டிருக்கு. இந்த வேர்க்கடலையில ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இதை சாப்பிடும்போது பல பேர் மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, இதை வேக வச்சு சாப்பிட்டா நல்லதா இல்ல வறுத்து சாப்பிடுறது நல்லதா அப்படின்னு இருக்கும். வறுத்த வேர்க்கடலை சாப்பிடுறதுக்கு நல்லாதாங்க இருந்தாலும் இருந்தா கூட அதுல சத்துக்கள் முழுமையா கிடைக்கணும்னா ஆவியில நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. அப்படி இப்ப வேர்க்கடலையை அடிக்கடி நீங்க உணவுல சேர்த்துக்கிட்டா உங்க உடல் உறுப்புகள் ஆரோக்கியம் வந்து மேம்பட ஆரம்பிக்கும். வேற என்னென்ன சத்துக்கள்லாம் கிடைக்கும் வாங்க பார்க்கலாம். சத்துக்கள் அதிகம். வேக வச்ச வேர்க்கடலையில புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புகள், நார் சத்து, இந்த மாதிரி அத்தியாவசியமான சத்துக்கள், பல்வேறு விட்டமின், கனிம சத்துக்கள் இதெல்லாமே வளமான அளவுல இருக்கு. இந்த சத்துக்கள் எல்லாமே ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதய ஆரோக்கியம். வேக வச்சு வேர்க்கடலை சாப்பிட்றோமா அதுல இருக்கக்கூடிய மோனோ அன்சாச்சுரேட், பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு இதய ஆரோக்கியத்துக்கு தேவையான நல்ல கொழுப்புகளாக கிடைக்கும். இது மிதமான அளவுல எடுத்துட்டு இருந்தா கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சு இதய நோய் அபாயத்தை குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம். வேர்க்கடலையில ஆன்டி ஆக்சிடென்ட் கொலஸ்ட்ரால் வளமான அளவுல இருக்கு. ஆஹ் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்புல ப்ரீ ரேடிக்கல்ஸை நடுநிலையா வைக்க உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிஜனேற்ற அழுத்தம், வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எடை இழப்புக்கு உதவும். பல பேரும் வேர்க்கடலை உடல் பருமனை அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை வேக வச்சு சாப்பிட்டா, அதுவும் மிதமான அளவுல சாப்பிட்றது மூலமா பசி உணர்வு குறைறதோடு புரோட்டீன், நார் சத்துக்களால நீண்ட நேரம் பசி எடுக்காம இருக்கும். ஸோ diet ல இருக்கவங்களுக்கு இது நல்ல ஸ்நாக்ஸ். ரத்த சர்க்கரை சீராக்கும். வேர்க்கடலையில நார் சத்து அதிகமா இருந்ததுனால இது ரத்தத்துல சர்க்கரையை மெதுவாக வெளியிட வச்சு ரத்த சர்க்கரையை சீராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் அல்லது சர்க்கரை நோயுடைய அபாயத்துல இருக்கவங்களுக்கு வேக வச்ச வேர்க்கடலை ஒரு சிறந்த ஸ்நாக்ஸ். மூளைக்கு நல்லது. வேர்க்கடலையில ஃபோலேட் மற்றும் நியாசின் மாதிரி சத்துக்கள் வளமான அளவுல இருக்கு. இந்த சத்துக்கள் மூளையுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சத்துக்கள் அறிவாற்றல் செயல்பாட்டிலையும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமா வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.